அம்மா பாட்டி சொன்ன மாதிரி இட்லி பொடி இடிக்கலாம் வாங்க. 1.5 கப்பு உளுத்தம்பருப்பு, 1/4 கப்பு கடலப்பருப்பு, 1/4 கப்பு எள், கருப்பு எள், முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, பூண்டு, காஞ்ச மிளகா 15, பெருங்காயம். எண்ணெயை ஊற்றி கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் ஒன்றா கொட்டி அதுலேயே பூண்டு பல் லாஸ்ட்டாக பொன்னிறமாக வறுத்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக 15 பல் பூண்டு பல், அதுலேயே வந்து 2 ஸ்பூன் கருவேப்பிலை பொடி, 2 ஸ்பூன் முருங்கைக்கீரை பொடி, எள் 1/4 கப்பு, அதை கருப்பு எள், அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரிசி 1/4 கப்பு, அதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாவை ஒரு 20 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். எனக்கு காரம் நிறைய இருந்தால் தான் பிடிக்கும். பெருங்காயம், கெட்டி பெருங்காயம், அதை எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து ஏர் டைட்டான பாட்டிலில் ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி இடித்து வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருக்கிறத கவரில் போட்டு அதையும் வந்துட்டு ஒரு கவரில் போட்டு நல்லா சுற்றி ஏர் டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ ஃபில் பண்ணிக்கலாம். Thank you so much.